உங்கள் தங்க நகை விற்று உடனடி பணம் பெற Max Gold call zero double four four five four five four five four five.
கோவில் திருவிழாக்களுக்கு அனுமதி கோரி நீதிமன்றத்தை நாடச் செய்தால் நடவடிக்கை என உயர்நீதிமன்றம் போலீசாருக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. வழக்கு தொடர்பான முழு விவரங்களோடு செய்தியாளர் மதியழகன் இணைப்பில் இருக்கிறார். மதியழகன், கூடுதல் விவரம்.
கோவை மாவட்டம் பாப்பம்பட்டியில் உள்ள வீரமாத்தி அம்மன் கோயிலில் ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி வரை ஆடி பெருந்திருவிழா நடத்தவும், விழாவில் ஒலிபெருக்கி பயன்படுத்த அனுமதி கோரியும் பாதுகாப்பு வழங்க கோரியும் சுரேஷ்குமார் என்பவர் சூலூர் காவல் நிலைய ஆய்வாளருக்கு விண்ணப்பித்திருந்தார். கடந்த ஜூலை ஏழாம் தேதி அளித்த விண்ணப்பத்தின் மீது இதுவரை பரிசீலிக்கப்படவில்லை என கூறி சுரேஷ்குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி பி வேல்முருகன் திருவிழாவுக்கு தகுந்த நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கும்படி சூலூர் போலீசாருக்கு உத்தரவிட்டார். எதிர்காலத்தில் கோவில் திருவிழாக்களுக்கு அனுமதி கோரி விண்ணப்பங்கள் பெற்றால் அவற்றை ஏழு பரிசீலிக்க வேண்டும் என உத்தரவிட்ட நீதிபதி விண்ணப்பங்களை பரிசீலிக்காமல் கடைசி நேரத்தில் நீதிமன்றத்தை நாடச் செய்யும் அதிகாரிகளுக்கு எதிராக மாவட்ட கண்காணிப்பாளர்கள் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இதுபோன்ற கோயில்கள் சொற்ப நிதியை வசூலித்து பூஜைகள் மற்றும் திருவிழாக்களை திருவிழாக்களை நடத்துகின்றன. விழாக்களுக்கு அனுமதி கோரிய விண்ணப்பங்களை பரிசீலிக்காததால் வசூலித்த தொகையை வழக்குக்கு செலவு செய்ய வேண்டிய நிலை ஏற்படுவதாக சுட்டிக்காட்டியுள்ள நீதிபதி, எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் நிகழ்ந்தால் கோவில் திருவிழா செலவை சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் ஏற்க வேண்டி வரும் எனவும் தனது உத்தரவில் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி மதியழகன்.
உங்கள் தங்க நகை விற்று உடனடி பணம் பெற Max Gold call zero double four four five four five four five four five.